அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, நாம் அனைவரும் என்றும் புன்னகையுடனும் உடல் நலத்துடனும் இருக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் புரிவானாக, ஆமீன். இன்றைய தலைப்பு கழிவறையிலிருந்து பேசலாமான்றதை பற்றி தாங்க. ஸோ நார்மலாகவே பேசிக் மேனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா கழிவறையிலிருந்து பேசுறதுன்றது ஒரு பேட் ஹேபிட் இல்லையா? அப்போது நம்ம இஸ்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்குற முதல் விஷயமே நல்லொழுக்கம் தானே. அப்போது கழிவறையிலிருந்து பேசக்கூடாதுன்றது நம்ம இஸ்லாம், நம்ம தீன் நமக்கு கற்பிக்கின்ற நல்லொழுக்கங்களில் இதுவும் ஒன்றுன்னு கிளியராகவே புரியுது. அவசியம்ன்ற பட்சத்துல தவிர்க்க முடியாத காரணத்துக்காக வேணா பேசிக்கலாம். லைக் இப்போ ஏதாவது உள்ள இருந்து சொல்லணும் இல்லை கேட்கணும்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல பேசிக்கலாம். அதர்வைஸ் அன்னெசரியா பேசுறது தவிர்க்கணும். ஸ்பெஷலி ஃபோன்ல பேசுறது கண்டிப்பா தவிர்க்கணுங்க. இந்த இடத்துல சில பேருக்கு டவுட் இருக்கும், துவாக்கள் ஓதலாமான்றது. ஓதலாங்க, ஆனா சில விதிமுறைகள் இருக்கு. இப்போ நாம கழிவறைக்குள்ள நுழையும் போது ஓதும் துவாவை என்டர் ஆகும் போதே ஓதணும். அதே மாதிரி வெளியேறும் போது ஓத வேண்டிய துவாவை ஓதிக்கிட்டே வெளியேறணும், உள்ள நின்னுக்கிட்டு ஓதக்கூடாது. ஒலுவின் துவாவை அப்போ எப்படி ஓதணும்னு கேட்பீங்க. முணுமுணுக்காமல் வாய் திறந்து ஓதாம மனசுல ஓதுறது தான் சரின்னு உலமாக்கள் சொல்லியிருக்காங்க. எந்த துவாக்கள் ஆனாலும் சரிங்க, பாத்ரூம் அட்டாச்சா இருந்ததுன்னா நீங்க உங்கள் துவாக்களை முணுமுணுக்காம வாய் திறந்து சொல்லாம மனசுல ஓதிக்கிறது தான் சரியான முறை. ஒருவேளை குளியலறை தனியா இருக்கு, டாய்லெட் தனியா இருக்குன்னா நீங்க ஒலுவின் துவாவையோ இல்லை வேற ஏதாவது குளிக்கும் போது நம்ம ஓதி குளிக்கின்ற துவாவையோ கண்டிப்பா நம்ம வந்து ஓதிக்கலாங்க. ஸோ பேசிக்காக பாத்ரூமில் பேசுகிறத கண்டிப்பாக தவிர்த்துக்கணும். அதே மாதிரி அட்டாச்சு பாத்ரூமாக இருந்ததுன்னா துவாக்களை முணுமுணுக்காம வாய் திறந்து ஓதாம மனசுல ஓதிக்கிறது சரியான முறை. சில பேருக்கு நின்றுக்கிட்டு ஒழு செய்யலாமான்ற ஒரு டவுட் இருக்குங்க. முடிஞ்ச வரை உட்கார்ந்து ஒழு பண்ணுறது தான் பெஸ்ட்டு. முடியாத பட்சத்தில் நின்றுக்கிட்டு ஒழு செய்யலாம், தப்பில்லை. சில பேருக்கு பாத்ரூம்ல ஒழு செய்யலாமான்ற ஒரு டவுட் இருக்கும். அட்டாச்சு பாத்ரூமாக இருந்ததுன்னா ஒழு செய்யறதை தவிர்த்து கொள்றது ரொம்பவே நல்லதுங்க. ஹால் இல்லை ரூமில் வாஷ் பேசன் இருக்குது, இல்லை கிச்சன் சிங்க் இருக்குன்னா அங்கே ஒழு செஞ்சுக்கிட்டு கால் வேணால் நம்ம போய் பாத்ரூமில் கழுவிக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஃபெசிலிட்டி இல்லை, அட்டாச்சு பாத்ரூம் மட்டும்தான் இருக்குன்ற பட்சத்தில் கண்டிப்பாக ஒழு செஞ்சுக்கோங்க. ஆனால் மென்ஷன் பண்ண மாதிரி ஒழுவின் துவாவை மனசில் ஓதிக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய அப்கமிங் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.